சார், இன்றைய முதல் செய்தியாக மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய திரு எல்.முருகன் அவர்கள் ஊட்டியில் இந்த லோக்சபா தேர்தலுக்காக போட்டியிடுவதற்காக நேற்றைய தினம் அங்கே வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக போயிருக்காங்க. அப்போது அங்கே இருந்த ஒரு கடுமையான ஒரு கூட்டம், நெரிசல் இதெல்லாம் இருந்திருக்கு. ஏடிஎம்கே சார்புலையும் அவங்க வேட்பு மனுவை தாக்கல் பண்ண வந்திருக்காங்க, திமுக சார்புலையும் வந்திருக்காங்க. ஆனால் அங்கே ஏற்பட்ட ஒரு மிஸ் மேனேஜ்மெண்ட், அதனால் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த காவல் அதிகாரிகள் எல்லாருமே அங்கே ஒரு பெரிய ஒரு தடியடி நடத்தியிருக்காங்க. அங்கே வந்து பாஜக தொண்டர்கள் மீது அது வந்து ரொம்ப ஒரு காயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவமாக, ஒரு சோகமாக அது மாறி இருக்கு. இதற்காக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் கூட அங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அதன் பிறகு அங்கே எஸ்பியாக இருக்கக்கூடிய காவல் அதிகாரி அவர் வந்து மன்னிப்பும் கேட்டிருக்காரு. ஸோ இந்த வேட்புமனு தாக்கலின் போதே இந்த காவல்துறையினோட இந்த ஒரு செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பக்கம் காவல்துறையுடைய செயல்பாடு, அதை பற்றி சொல்றேன். அதுக்கு முன்னதாக இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடிய சமயத்திலேயே ஒரு அச்சம் உள்ளூர இப்போ ஆளக்கூடிய திமுகவுக்கு வந்திருக்கின்றது என்பதை இதை காட்டுகிறது. இல்லாட்டி ஏன் இவ்வளோ கடுமை காட்டணும்? அது இந்த இந்த செய்தியோட இன்னொரு பக்கம். இப்போ நான் அங்கே உள்ள அங்கே நிர்வாகிகள்கிட்ட பேசினேன், ஃபோனில் பேசினேன். முதல்ல வந்து போலீஸுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட், சரியான திட்டமிடல் இல்லாத காரணத்தால் இது நடந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது, அந்த அதிமுகவில் கூட வந்து ஒரு நாலு பேர் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்தவர்கள் மோடியை தரக்குறைவாக மோடி ஒழுக, கோ பேக் மோடி என்றெல்லாம் சொல்லி கோஷம் போட்ட உடனே பதிலுக்கு பாஜக தொண்டர் சும்மா இருப்பானா, அவனும் வந்து மோடி வாழ்கன்னு சொல்லுவான். உடனே போலீஸ் தடியடி. அப்ப காவல்துறை வந்து ஏவப்பட்டிருக்கிறதா தடியடி நடத்த வேண்டும் என்று சொல்லி, அல்லது நாமினேஷனுக்கே இவ்வளவு கூட்டம் வருதே என்று அஞ்சி பாஜக தொண்டர்களை டெரரைஸ் பண்ணுவதற்காகவே இப்படி தடியடி நடத்தப்பட்டதெல்லாம் நமக்கு வரக்கூடிய கேள்விகள், சந்தேகம் வரலாம் இல்லையா? அப்ப தன்னுடைய கண்ணியத்தை மீறி காவல்துறை செயல்பட்டிருக்கிறதா, இதெல்லாம் வந்து வரக்கூடிய கேள்விகள். அண்ணாமலை அவர்கள் சாலையில உட்கார்ந்து மறியல் பண்ணியிருக்கிறார், அவங்க மன்னிப்பு கேட்கணும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த காவல்துறை அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்படணும். ஏன்னா வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு தடியடி நடத்தக்கூடிய சூழ்நிலை எப்படி வந்தது என்பதற்கான விளக்கம் கொடுக்கணும். அது செய்தே ஆக வேண்டும். இது நமக்கு என்ன ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னா, அரசு இயந்திரம் என்பதே ஒருதலை பட்சமாக செயல்பட ஆரம்பித்திருக்கின்றது நமக்கு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா இந்த வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய அந்த அறைக்குள்ளார வேட்பாளரோடு சேர்ந்து நாலு பேர் உள்ள போகலாம், அதுதான் வந்து தேர்தல் விதிமுறை. ஆனால் வெளியில கூட்டம் இருக்கலாம், ஏன்னா தொண்டர்களோட வந்து தான் தாக்கல் செய்வாங்க. அந்த அறைக்குள்ளார நாலு பேர் தான் இருக்கணும் வேட்பாளரோட சேர்ந்து. ஆனால் பல இடங்கள்ல திமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது நிறைய பேர், இருபது பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர் சேர்ந்து கும்பலா போய் வேட்புமனு தாக்கல் செய்து அந்த வீடியோவையும் பதிவிடுகிறார்கள். சமூக வலைத்தளங்கள வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு நாங்க இந்த மாதிரி விதிமுறைகளை மீறுவோம், எங்களை ஒன்றும் யாரும் செய்ய முடியாது என்பது போன்ற அந்த ஆணவ போக்கு வெளிப்படுகிறது. தேர்தல் அதிகாரிகள் இந்த நாமினேஷன் தாக்கல் பண்ண அந்த தாக்கலை வாங்க அதை வாங்கக்கூடிய அதிகாரிகள் இப்படி இவ்வளவு பயப்படுறாங்கன்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலை நாளைக்கு நியாயமான தேர்தல் நடக்குமா? இதெல்லாம் நமக்கு கேள்வி வருகிறது. ஆகவே நியாயமான தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் தமிழகத்திலே இராணுவம், மத்திய பாதுகாப்பு படை வர வேண்டும், மத்திய அதிகாரிகள் மேற்பார்வையில் நடந்தால்தான் நியாயமான தேர்தல் நடக்கும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை இந்த செய்தி நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இது முதல்ல. ரெண்டாவது பாருங்க, ஏற்கனவே சொன்ன பாஜகவுடைய அந்த ட்ரெண்டு அதை நோக்கி நகர்கின்றதை பார்த்து கிலி அடைந்த திமுக வந்து ஒவ்வொரு வகையிலும் வந்து இந்த மாதிரி அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பல வகையில் வந்துட்டு இருக்கு. அதனால தேர்தலுக்கு முன்னாகவே வந்து பாஜக வெற்றி பெற்று விட்டேன்னு எல்லாம் சில பேர் போட்டிருக்காங்க. ரிசல்ட் எப்போ வரப்போகுது, எப்படி வருங்கிறது அடுத்த பட்சம். ஆனால் ஒரு அச்சத்தை பாஜக பல இடங்கள்ல ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மை. இது ரெண்டாவது. மூணாவது, தமிழக தேர்தல் என்பது எந்த அளவுக்கு வந்து கண்ணியம் குறைவாக போய்கொண்டிருக்கின்றது எல்லா வகையிலுமே. தேர்தல் அதிகாரி மட்டுமல்ல, காவல்துறை மட்டுமல்லாமல் அந்த கேண்டிடேட்டே வந்து கண்ணியம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க பல இடங்கள்ல. மகா கே சொல்லதுக்கே வெக்கமா இருக்கு. இப்ப பாருங்க, இதே நேரத்தில் இன்னொரு செய்தி படித்தேன் பேப்பர்ல, வடசிலிருந்து சேகர் பாபு போயிருக்காரு, அதிமுக வந்திருக்காங்க. கெட்ட வார்த்தையில பேசுறாரு சேகர் பாபு. அப்ப ஜெயக்குமார் சொல்றாரு, உனக்கு தான் கெட்ட வார்த்தை பேச தெரியுமா, எனக்கு அதோட பேச தெரியும். வெளிப்படையாக இப்படி கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய அளவுக்கு அரசியல் நாகரிகம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. தூத்துக்குடியில பொதுக்கூட்ட மேடையில அனிதா ராமக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து மிக கேவலமான தரக்குறைவான வார்த்தைகள்ல பேசுறார். அந்த வார்த்தையில நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ShreeTV வந்து திமுக அளவுக்கு பொதுக்கூட்ட மேடை அளவுக்கு தரம் தாழ்ந்து விடவில்லை, அதனால சொல்ல மாட்டேன். அதை கைகொட்டி ரசிக்கிறார் கனிமொழி. அந்த அளவுக்கு அரசியல் அநாகரிகம், நாகரிகம் இல்லை, மாறி போயாச்சு. தமிழகம் அப்படிப்பட்ட சூழ்நிலை போய் கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரை தேர்தல் வருவதற்கு முன்பதாகவே அரசு எந்திரம் ஒருதலை பட்சமாக செயல்படுவதற்கு தயார்படுத்தப்படுகிறதா என்கிற கேள்வியை இந்த செய்தி நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.